முருகனும் தேவயானையும் பவித்திர திருமணம். அசுரர்களின் கொடுமையால் தேவர்கள் வேதனைக்குள்ளானார்கள். அவை தீர லார்ட் முருகனை அழைத்து பிரார்த்தனை செய்தனர். அந்த பிரார்த்தனையை கேட்ட முருகன் ஒளிமயமான வடிவில் தோன்றி தேவர்களுக்கு நிம்மதி அளிக்க காத்திருந்தார். அதே சமயம் தேவயானை மலர் வயலில் தவமிருந்து முருகனை உறுதியாக காத்திருந்தாள். அப்போது விநாயகர் அவளின் தவத்தை உணர்ந்து முருகனிடம் திருமணத்தின் அவசியத்தை விளக்கினார். இந்திரனும் தேவர்களும் சேர்ந்து திருமணத்திற்கு நாள், நேரம், இடம் ஆகியவற்றை முடிவு செய்தனர். குன்று திண்டிக்கலில் பவித்திர மணவெடி மலர்களாலும் விளக்குகளாலும் அழகாக அலங்கரிக்கப்பட்டது. அந்த இடத்திற்கு தேவயானை அழகிய ஆபரணங்களால் மின்னி வருகை புரிந்தாள். முருகன் மயில் மேல் அமர்ந்து தனது திருமண அணிவகுப்புடன் வந்தார். திருமண மேடையில் முருகனும் தேவயானையும் மலர்களை பரிமாறி தங்களை இணைத்தனர். தேவர்கள் ஆரத்தி எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திருமணத்தின் பின் அசுரர்களின் தாக்குதலை முருகன் வெற்றிகரமாக எதிர்த்து அவர்கள் வலிமையை ஒழித்தார். தீர்ச்சியாக தேவர்கள் திருப்புகழ் பாடி மகிழ்ச்சி கொண்டாடினர். திருமண விழா முடிவுக்கு வந்தது.